ஹாய், வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது மாதிரி சாப்பாடு யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? கிடைக்குமா? தண்ணி சாதம். இது என்ன பாருங்க, குழம்பு மீன். செம்ம டேஸ்ட்டுங்க. இது மாதிரி உங்களால் சாப்பிட முடியுமா? சாப்பிட்ருக்கீங்களா? கிடைக்கக்கூடாதது இதெல்லாம் பயங்கரமானது. செம்மையாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. குழம்பு மீன் செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க, மீன் குழம்பு மீன் தண்ணி சாதம். வாங்க சாப்பிட்லாம். சூப்பரா.
நீங்க தான் பண்ணீங்க.
இதை பார்க்குறவங்க யாராருக்கு இது ரொம்ப பிடிக்கும், புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணி விடுங்க. வாங்க, தண்ணி சாதம் குழம்பு மீன் தொட்டுக்க சூப்பராக செம்மையாக இருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.